வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை சிறுவனின் வியாபார யுக்தி. சந்தை கடையில் இரண்டு பையன்கள் மீன் விற்று கொண்டிருந்தனர். வியாபாரம் மிகவும் மந்தமாகத்தான் இருந்தது. சற்று நேரம் கழித்து ஒரு வாடிக்கையாளர் வந்தார். முதல் பையனிடம் சென்று மீன் விலை விசாரித்தார். ஒரு கிலோ நூறு ரூபாய் ஆகும் சார் என்று அவன் கூறினான். சற்று தூரத்தில் இரண்டாவது பையனும் அதே வகை மீனை வைத்துக் கொண்டிருந்ததால் அவனிடம் சென்று இந்த விலைக்கு குறைவாக கொடுக்க சொல்லி பேரம் பேசி வாங்கலாம் என்று நினைத்து அவனை அறிகிறார். விலை என்னவென்று விசாரித்த போது அவனோ, மீன் விலை ஒரு கிலோ ஐநூறு ரூபாய் ஆகும் சார் என்று கூறினான். விலையை கேட்டு திடுக்கிட்டு போன அவர், என்னப்பா இது, அந்த பையனும் இதே மாதிரி மீன்தான் வைத்திருக்கிறான், அவன் விலை நூறு ரூபாய் என்று சொல்கிறான், நீ அதே மாதிரி மீனுக்கு விலை ஐநூறு ரூபாய் என்று சொல்கிறாயே, இது நியாயமா என்று வினவினார். அந்த பையனோ கொஞ்சமும் அலட்டிக் கொள்ளாமல் சொன்னான், சார், பார்க்கத்தான் இரண்டும் ஒரே மாதிரியா தெரியும், ஆனா என்னுடைய மீன் மிகவும் விசேஷமானது, அதனால்தான் கூடுதல் விலை என்றான். அப்படி என்னப்பா விசேஷம் உன் மீனில் இருக்கிறது என்று கேட்டார் வாடிக்கையாளர். சார், இது புத்திசாலியான மீன், இதை சாப்பிடுவர்களும் நாளடைவில் புத்திசாலியாகி விடுவார்கள், அதனால்தான் இவ்வளவு விலை என்றான் பையன். உண்மையாகவா என்று வியந்தார் வாடிக்கையாளர். வாங்கி பாருங்கள் சார், உங்களுக்கே தெரியும். சரி சரி, ஒரு கிலோ கொடு, ட்ரை பண்ணி பார்க்கிறேன் என்று சொல்லி ஒரு கிலோ மீனை ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி சென்றார். அடுத்தடுத்து தொடர்ந்து ஆறு நாட்களுக்கு அதே மீனை அதே பையனிடம் அதே விலைக்கு வாங்கி சென்று சாப்பிட்டு வந்தார். புத்திசாலித்தனத்தில் ஏதாவது முன்னேற்றம்? ம்ஹும், எதுவும் தெரியவில்லை. அப்போதுதான் அவருக்கு புரிந்தது, புத்திசாலி மீன் என்று அந்த பையன் சொன்னது எல்லாம் வெறும் பித்தலாட்டம் என்று. கடுமையான கோபம் வந்துவிட்டது அவருக்கு. இன்று அவனை போய் உண்டு இல்லை என்று ஆக்கிவிட வேண்டியதுதான் என்று தீர்மானத்துடன் சந்தைக்கு சென்றார். அந்த பையனிடம் சென்று தன் கோபத்தை வெளிக்காட்டாமல், என்னப்பா அந்த புத்திசாலி மீன் இருக்கா என்று இவர் கேட்க, இவரின் கோபத்தை புரிந்து கொள்ளாமல் அவனும், ஓ இருக்கே, உங்களுக்காகவே தனியாக எடுத்து வைத்திருக்கிறேனே என்று உற்சாகமாக கூறினான். வந்ததே கோபம் அவருக்கு. அயோக்கிய பயலே, என்னையா ஏமாற்ற பார்க்கிறாய்? உன் பேச்சை கேட்டு ஒரு வாரமாக நானும் அந்த மீனை வாங்கி சாப்பிட்டு பார்த்து விட்டேன். அணுவளவு முன்னேற்றம் இல்லை. புத்திசாலி மீனும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. என்னை ஏமாற்றி விட்டாய். உடனடியாக என் பணத்தை எல்லாம் திருப்பி தந்துவிடு. இல்லை என்றால் உடனடியாக போலீஸை கூப்பிட்டு விடுவேன் என்று கத்தினார். பையனோ அலட்டிக்கொள்ளாமல் பதில் சொன்னான். சார், இங்கே பாருங்க, இதே மீனை புத்திசாலி மீன் என்று நான் ஒரு வாரத்திற்கு முன்னால் சொன்னபோது நீங்கள் ஆட்சேபிக்கவில்லை. இப்ப பாருங்க, ஒரு வாரத்திலேயே இது புத்திசாலி மீன் இல்லை என்று நீங்களே கண்டுபிடித்து விட்டீர்கள். என்ன பிரமாதமான முன்னேற்றம்! இதை போய் முன்னேற்றம் இல்லை என்று சொல்கிறீர்களே. சார், தொடர்ந்து சாப்பிடுங்க, இன்னும் பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். வாடிக்கையாளர் வாயடைத்து நின்றார்.